தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கும் அவங்களுடைய என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் ரெகுலரைசேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணி இருக்கணும். இது ரெண்டு ஆர்டருமே இஷ்யூ பண்ணாமல் இருந்தால் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு அடுத்தடுத்து இன்க்ரிமெண்ட்டை கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷனும் கொடுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு அவங்களுடைய என்ட்ரி லெவல் போஸ்ட்டில் ரெகுலரைசேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணாமல் இருந்தாலோ அல்லது ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணாமல் இருந்தாலோ அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆர்டர் கூட இஷ்யூ பண்ண முடியாது, டெர்மினேட்டு தான் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு முப்பத்தி ரெண்டு ரெண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவருடைய தகுதிகான் பருவ காலத்தை நிறைவு செய்த பின்பு அதற்கான ஆணையை சம்பந்தப்பட்ட அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி உடனடியாக வெளியிட வேண்டும். அப்படி ஆர்டர் இஷ்யூ பண்ணலை அப்படின்னு சொன்னால் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவருடைய தகுதிகான் பருவ காலத்தை நிறைவு செய்த பின்பு ஆறு மாதங்களுக்குள் அந்த மாதிரியான ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணாமல் இருந்தால் ஆறு மாதங்களுக்கு பின் அவர் வந்து அவருடைய தகுதிகான் பருவ காலத்தை திருப்திகரமாக நிறைவு செய்தார் என்று கருதப்பட வேண்டும்னு அந்த பிரிவில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, ஹவவர் இந்த அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி ஒரு ஃபார்மல் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த ஃபார்மல் ஆர்டர் எத்தனை மாதத்துக்குள்ள எத்தனை வருஷத்துக்குள்ள இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதுக்கிடையில் ஹெச்ஆர்எம் டிபார்ட்மெண்ட் ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவருடைய தகுதிகான் பருவ காலத்தை நிறைவு செய்த பின்பு வித்தின் the time லிமிட்டுக்குள்ள அவருக்கு அந்த ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணலை அப்படின்னு சொன்னால் அந்த சூப்பர்வைசரி அத்தாரிட்டி மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவருடைய தகுதிகான் பருவ காலத்தை நிறைவு செய்து விட்டால் அதுக்கு வந்து உடனடியாக அதுக்கான ப்ரொபேஷன் டெக்ளரேஷன் ஆர்டரை இஷ்யூ பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பில்லை. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.